சிஷ்யர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், துர்காதேவி சக்கரத்தை வச்சு எப்படி கணவன் மனைவி வசியம் செய்யலாம். முதல்ல என்ன செய்யணும் கேட்டீங்கன்னா, இந்த சக்கரத்தை ஆறுக்கு ஆறு செப்பு தகடில் வரிஞ்சு பிராண பிரதிஷ்டை பண்ணிக்கணும். பிராண பிரதிஷ்டை பண்ணிட்டு நாட்டு மருந்து கடையில் எட்டு விதமான வாசம் திரவியம்னு கேட்டால் கொடுப்பாங்க. அந்த எட்டு விதமான வாசம் திரவியத்தை இந்த சக்கரத்து மேலே பூசிக்கணும். பூசிட்டு கணவன் மனைவி கணவன் மனைவி போட்டோவில் ரெண்டு பேர் பேர், இந்த ரெண்டு பேர் பேரை எழுதிட்டு, ரெண்டு பேர் போட்டோவில் ரெண்டு பேர் பேரை எழுதிட்டு ரெண்டு பேர் போட்டோ மேலே வச்சிடணும். வச்சுட்டு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு பச்சை கலர் ஜாக்கெட்டு ஒரு பச்சை கலர் ஜாக்கெட்டு வாங்கிக்கணும். அதுக்கு மேலே இந்த சக்கரத்தை வச்சிடணும். இந்த சக்கரத்தை வச்சுட்டு ஒன்பது முட்டை, ஒன்பது முட்டையிலையும் யாருக்கு யாரை வசியம் பண்ண போறீங்களோ அந்த முட்டையை வச்சிடணும். அதில் பேர் எழுதி இந்த முட்டையை வச்சிடணும். எலுமிச்சம்பழம் நல்லா கேட்டுங்க. முட்டையில் ஒன்பது முட்டையில் கணவன் மனைவி பேர் எழுதி முட்டையை வச்சிடணும். சுற்றி இந்த சக்கரத்தை சுற்றி ஒன்பது எலுமிச்சம்பழம், அதுலேயும் பேர் எழுதி ஒன்பது எலுமிச்சம்பழத்தை சுற்றி வச்சிடணும். வச்சுட்டு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை ஓம் தும் கிரீம் கிளீம் ஹ்ரீம் துர்க்கையே இன்னார்க்கு இன்னார் வசியமாக வசி வசின்னு சொல்லி மூணு எலுமிச்சம்பழம் பலி, மூணு எலுமிச்சம்பழம் பலி, ஒரு பூசணிக்காய் பலி, ஒரு கோழி பலி அந்த சக்கரத்து மேலே பலி கொடுத்துறீங்க. கொடுத்துட்டு அந்த சக்கரத்தை ஜாக்கெட்டோட முடி போட்டு அந்த சக்கரத்தை எடுத்து போய் சுடுகாட்டில் வச்சிருங்க. சுடு சுடுகாட்டில் வச்சிட்டிங்கன்னா மினிமம் இருபத்தி ஒரு நாளில் இருபத்தி ஒரு நாளில் எப்படி பிரிஞ்சிருந்தாலும் சரி, கணவன் மனைவி ஒன்று சேர்த்தரலாம், காதலர்களை ஒன்று சேர்த்தரலாம், பிரிஞ்ச குடும்பத்தை ஒன்று சேர்த்தரலாம். நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஆறுக்கு ஆறு செப்பு தகடு வரி போகிறீங்க, சக்கரத்தை வரி போகிறீங்க, வரிஞ்சு பிராண பிரதிஷ்டை பண்ண போகிறீங்க. பிராண பிரதிஷ்டை பண்ணிவிட்டு அஷ்டதிரவியத்தை தடவை போகிறீங்க. தடவிட்டு கணவன் மனைவி ரெண்டு பேர் போட்டோவில் பேர் எழுதி வைக்க போகிறீங்க. வச்சுட்டு ஒன்பது முட்டையில் கணவன் மனைவி பேர் எழுத போகிறீங்க. எலுமிச்சம்பழத்தில் கணவன் மனைவி பேர் எழுத போகிறீங்க. எழுதிட்டு சுற்றி வைக்க போகிறீங்க. சுற்றி வச்சுட்டு பச்சை கலர் ஜாக்கெட்டு மேலே இது எல்லாத்தையும் மொத்தமாக வச்சுட்டு என்ன செய்ய போகிறீங்க? வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், ஊதுவத்தி, தூபதீபம் காட்ட போகிறீங்க. ஊதுவத்தி தூபதீபம் காட்டிட்டு எலுமிச்சம்பழம் பலி, பூசணிக்காய் பலி, கோழி பலி, புரியுதுங்களா? முக்கியமாக கறி சோறு சாராயம் படையலாக வச்சுருக்கணும். இதெல்லாம் வச்சுட்டு கடைசியாக ஒரு மாதுளம்பழம் பலி கொடுக்கணும். கொடுத்துட்டு என்ன பண்ண போறீங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு ஊரு சொல்ல போகிறீங்க. சொல்லிட்டு மூட்டை கட்டி எடுத்து போயிட்டு சுடுகாட்டில் புதைக்க போகிறீங்க. வச்சுட்டு வந்துட்டீங்கன்னா ஆயிரம் சதவீதம் கணவன் மனைவி ஒன்று சேர்ந்துருவாங்க, காதலரும் ஒன்று சேர்ந்துருவாங்க. இதை பயன்படுத்தி பாருங்கள். நன்றி, வணக்கம்.